வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டேன். தமிழ்நாடு அரசுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது ஒரு வழக்கில். என்ன விஷயம்னா வந்து, ஏற்கனவே ஒரு செட்டில் ஆன ஒரு விஷயத்தை வழக்கில் வந்து இறுதியாக்கப்பட்ட ஒரு தீர்ப்பை வந்து மறைச்சு புதிதாக வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நீதியரசர்கள் கண்டுபிடிச்சு அதை கோபமடைந்து தான் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த அபராதத்தை விதிச்சிருக்காங்க. என்ன விஷயம்னா வந்து 2013ல் இந்த குரூப் டி ஸ்டாஃப் எல்லாம் வந்து கான்ட்ராக்ட் முறையில் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ போட்டாங்க. அது நமக்கெலாம் நிறைய நினைவுக்கு இருக்கலாம். அது ஆக்சுவலாக வந்து Tamil Nadu private colleges regulations rules படி தான் அது போட்டது. பட் இதை சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டில் வந்து பண்ணும்போது சிங்கிள் ஜட்ஜிட்ட ஆர்கியூமெண்ட்டு வச்ச அந்த பெட்டிஷனர்ஸ்லாம் வந்து இது வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான தடை போல் இன்டைரக்டாக வந்து ஒரு தடை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னப்போ நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டு அந்த ஜிஓ குவாஷ் பண்ணுறாங்க. இதுக்கு எதிர்த்து வந்து டிவிஷன் பெஞ்சில் அப்பீல் பண்ணப்போ, தமிழ்நாடு அரசு அப்பீல் பண்ணப்போ அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இது நடந்தது 2019ல். அதையும் விடாமல் தமிழ்நாடு அரசு அதுக்கு மேலே ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனாக சுப்ரீம் கோர்ட் எடுத்துகிட்டு போகிறாங்கங்க. சுப்ரீம் கோர்ட்டும் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து ஆமோதிச்சு அதை இது பண்ணுறாங்க. ஸோ ஃபைனாலிட்டி ஆகிடுச்சு. இப்போ என்னடுது, திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வந்து இதே கேஸு வேறு உருவத்தில் வருது. இப்போ ஃபைல் பண்ணுறது யாருன்னா அந்த காலேஜ். என்னென்னா அவங்க வந்து அதை ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் வந்து அவங்களோட காலேஜில் குரூப் டி ஒரு ஸ்கேவெஞ்சர் சானிட்ரி ஒர்க்கரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணது வந்து தப்புன்னு சொல்லிட்டு அவங்கள அப்பாயின்மெண்ட்டை அப்ரூவ் பண்ண மறுத்துட்டாங்க ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ ஹைகோர்ட்டில் போய் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த ஏற்கனவே சிங்கிள் ஜட்ஜு கொடுத்தா உத்தரவு இதில் கொடுத்தது, டிவிஷன் பெஞ்ச் கன்ஃபார்ம் பண்ணது, எஸ்எல்பி டிஸ்மிஸ் பண்ணது எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஆசிஃப் வந்து புதுசாக ஆர்கியூ பண்ணுற மாதிரி ஒரு சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு வந்து அதை ரிலே பண்ணி அரசுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் இந்த இஷ்யூ சம்மந்தமாக ஒரு ஃபைனாலிட்டி ரீச் ஆனதுக்கப்புறம் ஜிஓ குவாஷ் பண்ணதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இதை மறித்து புதுசாக வந்து அந்த லிட்டிகேஷனை ஃபார்ம் இது பண்ணுற ரீஎஜுகேட் பண்ணுறதுங்கிறது தவறானதுன்னு சொல்லிட்டு தான் 5 லட்ச ரூபா அப்போ இது காஸ்ட் வந்து தமிழ்நாடு அரசுக்கு விதிச்சு அதில் 2.5 லட்ச ரூபா வந்து அந்த சம்மந்தப்பட்ட அப்பாயின்மெண்ட்டு போடப்பட்ட அந்த ஒர்க்கருக்கு கொடுக்கணுன்ட்டும், மீதி 2.5 லட்ச ரூபாயை நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்றைக்கெலாம் சொல்லணுன்னா ரொம்ப படு பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம இன்னொரு விரிவான இதில் பார்க்கலாம். நம்ம இது போட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசு செய்யக்கூடிய காரியமாக இது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பழைய தமிழக பழமொழி ஒன்று தான் நினைக்கிறது. அதாவது நரிக்கு நாட்டாம கிடச்சா கிடைக்கு 2 ஆடு கேட்குமா அப்படின்னு சொன்னாங்களா, அது மாதிரி தாங்க. இப்போ நாட்டாமை செய்கிறது நரிங்கிறது தான் நமக்கு நினைவு வருது. ஓகேங்க, இன்னொரு தீர்ப்பு சம்மந்தமாக நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டே அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவுக்கு இருக்கலாம். ஸோ பெண்கள் சட்டம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெரிய வேண்டியிருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வேறு எந்த சட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் பதிவிடுங்க. அது சம்மந்தமான பதில்கள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். மீண்டும் நாளைக்கு பார்ப்போம், சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.